அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை தூய்மை. துணைநலம் ஆக்கம் தருவோம் வினைநலம் வேண்டிய எல்லாம் தரும். ஒரு வினையை முடித்து வைக்க துணைநலம் வளர்ச்சி கொடுக்கும். ஆனால் வினையானது பழுதில்லாமல் முடிவுற்றால் அதனால் எல்லா நன்மைகளும் உண்டாகும். சொல்வதும் செய்வதும் பார்ப்பதும் கேட்பதும் என்பவை தூய்மையின் நிழலில் இளைப்பாற வேண்டும் என்ற ஆறுமுகப் பெருமானே. சொல்லும் சொல் எத்தகைய தூய்மையானதாக இருக்க வேண்டுமோ அதைவிட செயல் என்ற வினை தூய்மை கொண்டதாக இருத்தல் வேண்டும் என்று சொல்வன்மை என்ற அதிகாரத்தை தொடர்ந்து வினை தூய்மை என்ற அதிகாரத்தை திருவள்ளுவ பெருமான் எழுதியுள்ளார். மாந்தர்கள் தனக்கு சொல்வதே கடினமாக இருக்கும்போது அதை செயல்படுத்துவது என்பது மிகவும் கடினமே என்று சிந்தித்து செயல்படாமல் இருந்து விடுவார்கள். உதாரணத்திற்கு தர்மத்தை பற்றி சொல்வதும் பேசுவதும் முடியாதவர்களாகவும் தர்மத்தை சிந்தித்து அதை செயல்படுத்துவது என்பது இயலாத செயலாகவே கருதியே அறத்தை விட்டு விலகி நிற்கின்றார்கள். அசைவ உணவை உண்பது தீமை என்று தடுத்து காப்பாற்ற தனது குடும்பத்திற்கோ நண்பர்களுக்கோ சொல்ல தயங்குவதும், தர்மத்தை செய்வது நன்மை என்று வலியுறுத்தி செய்ய வைக்க முடியாத செயலாக உள்ளது மாந்தர்களுக்கு. சான்றோர்களின் துணை இருந்தால் மட்டுமே தர்ம நெறியை சொல்லவும் தடையில்லாது நேர்மையோடு செய்யவும் இயலும். துணை நலமே வினையை போக்கி வினை நலமாக மாற்றித் தரும் ஆற்றலும் குருவின் அருள் நமக்கு ஆக்கத்தை தந்தே தீரும். உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஆற்றல், வழிநடத்தக்கூடிய ஆற்றல் இறை அருளாளர்களுக்கு உண்டு. குருவின் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.